ரிஷபராசி என்பது ஜென்மஸ்தானம். அதில் அலைச்சல், தூக்கமின்மை, கொஞ்சம் விரயங்கள், சுப விரயங்கள் இதெல்லாம் இருக்கும். அடுத்தபடியாக மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவான் வருவதால் அதிக அலைச்சல், உத்தியோகத்தில் சிக்கல்கள், பிரச்சனைகள், விரயங்கள்லாம் ஏற்பட்டு குரு பகவானுடைய கடாட்சத்தினால அந்த தோஷ நிவர்த்தி ஆகி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அடுத்தபடியாக கடகராசி நேயர்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வருகிறார். அதிக லாபம் கிடைக்கும். படிப்பவர்களுக்கு படிப்பில் லாபம் வரும். நீதிமன்றத்தில் கேஸ் ஏற்பட நீதிமன்ற வியாஜ்யத்தில் லாபம் வரும். வியாபாரிகளுக்கு பொருளாதாரத்தில் லாபம் வரும். விவசாயிகளுக்கும் நல்ல சுபிட்சம் ஏற்படும். அதிக விளைச்சல் ஏற்படும். எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும். குரு பகவானை ஆராதித்தால் சகல சௌக்கியங்களும் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானமாகிய இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதால் தொழில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதிக அலைச்சல் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் கவனமுடன் இருக்க வேண்டும். குரு பகவானுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைத்தால் எல்லா இடையூறிலிருந்தும் வெற்றி பெற்று எல்லா விதமான நன்மையை அடையலாம். சூரிய பகவானுடைய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் குரு பகவான் நட்பு. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் குரு சஞ்சாரம் செய்வதால், சூரிய திசையில் சஞ்சாரம் செய்வதால் குரு பகவான் சிம்ம ராசிக்கு அதிக நன்மையும் கொடுப்பார். கவலைப்பட வேண்டாம். கன்னியா ராசி நேயர்களுக்கு 9ஆம் இடத்தில் பாக்யஸ்தானத்தில் குரு பகவான் வருகிறார். எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். நினைத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். திருமண யோகம், சந்தான பாக்கியம், குழந்தை பாக்கியம் சகலமும் கிடைக்கும். வீடு பாக்கியம் கிடைக்கும். துன்பங்களிலிருந்து நிவர்த்தியாகி இன்பங்களை பெறுவார்கள். சகல சௌக்கியத்தையும் அடைவார்கள். அடுத்தபடியாக பரிகாரம் செய்தால் இன்னும் சுபிட்சமாக இருப்பார்கள். அடுத்தபடியாக துளாராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்தில் ஆயுஸ்தானமாகிய இடத்தில் குரு பகவான் வருகிறார். கவலைப்பட வேண்டாம். 8ஆம் இடத்தில் குரு அவ்வளவா ஆயுள் அபகரிக்க மாட்டார். சின்ன சின்ன உடம்பு உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆயிடும். பண கஷ்டங்கள்லாம் வந்து நிவர்த்தி ஆயிடும். எந்த விதமான இடையூறும் வராது. ஏன் என்றால் அவர் சஞ்சாரம் செய்வது ரிஷபத்தில்.
சுக்கிரனுடைய வீட்டிலேயே சஞ்சாரம் செய்வதால் துளாராசி நேயர்கள் சுக்கிரன் ஆதிபத்தியமாக இருப்பதால் அவர்களுக்கு குரு பகவானுடைய நன்மை கிடைக்கும். குரு பகவான் வழிபாடு செய்தால், பரிகாரம் செய்தால் சகல நன்மையும் அடையலாம். விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்தில் களத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வருவதால் கவலையே பட வேண்டாம். கல்யாண யோகம் நிறையா உண்டு. ஆண் பெண் இருவருக்குமே திருமண யோகம் உண்டு.
பரமேஸ்வர
இந்த வருஷத்தில் எல்லாருக்கும் கல்யாணம் நிச்சயம் ஆகி கல்யாணமாகும். அவர்களுக்கு வீடு வாசல் யோகம் வரும். பொன் பொருளாதாரம் நகை வகைகள் எல்லாம் வாங்குவார்கள். சிறப்பான ஒரு அம்சமும் அவளுக்கு கிடைக்கும். தட்சிணாமூர்த்தி தரிசனம் நல்ல பலனை கொடுக்கும். தனுராசி நேயர்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். சின்ன ரோகங்கள்லாம் வந்து நிவர்த்தி ஆகிடும்.
ஜாதஸ்ய
மறைமுகமான எதிர்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் தனுர் ராசிக்கு குரு பகவான் இடையூறு செய்ய மாட்டார். அவர் சொந்த வீடு அது. அதனால் சொந்த வீட்டுக்கு இடைஞ்சல் பண்ண மாட்டார்.
அனுராதா
அதனால் குரு பகவானுடைய கடாட்சத்தினால எல்லா விதமான சௌக்கியத்தையும் கிடைக்கும்.
மேஷமா விருச்சிகம்
குரு பகவான் அனுகிரகம் செய்வார்.
அனுராதா ஏன்னா அனுராதா
குரு பகவானை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான யோகமும் கிடைக்கும். 108 முறை ஓம் கம் குரவே நமஹா என்று சொல்லி வந்தால் போதுமானது. மந்திர உச்சாரணம் புரிவது மிகுதியான நன்மையை தரும்.
3 வரும்.
குரு பகவான் எல்லா நன்மையும் கொடுப்பார். மகர ராசிக்கு 5ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானம் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார்.
அனுராதா வந்து ரொம்ப பின்னாடி போயிடும்.
அதிக நன்மை கிடைக்கும்.
அனுராதா விருச்சிக ராசியில தான்.
உகந்த இடத்தில் பதவி உயர்வுகள் நிச்சயம் கிடைக்கும். வீடு வாகன யோகங்கள் உண்டு. பூமி லாபங்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள் ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டு சந்தோஷமாக வாழ்வார்கள். குருவுடைய கடாட்சத்தினால தெய்வ சகாயமும் கிடைக்கும். எல்லா விதமான தேவதா பக்தியும் ஏற்படும். எல்லா தான தர்ம யோகமும் கிடைக்கும். கும்பராசி நேயர்களுக்கு 4ஆம் இடமாகிய மாதிருஸ்தானம் வித்யாஸ்தானம். அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு படுத்தி நிவர்த்தி ஆயிடும்.
மீனராசியில வந்து
படிப்பு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் இருப்பதால். இருந்தாலும் குரு பகவானை வழிபாடு செய்தால் அதிக நன்மை ஏற்பட்டு படிப்பில் வித்யா அபிவிருத்தி ஏற்பட்டு பல சௌக்கியத்தை அடைவார்கள். குரு பகவான் வழிபாட்டினால பல நன்மை அடைவார்கள். மீனராசிக்கு 3ஆம் இடத்தில் சகோதரஸ்தானத்தில் குரு பகவான் ராசி 3ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார்.
துலா ராசௌ
நல்ல சாவகாசம், ஸ்நேகம், சகோதர ஒற்றுமை, எதிர்பார்த்த ஆர்ஜித தனங்கள்,
ராஜேஷ்குமார் நாமகஸ்ய ஜென்ம நட்சத்திரே மிதுனராசௌ जातायाः काञ्चना
ஐஸ்வர்யங்கள்லாம் சுபவீரியங்கள்லாம் ஏற்பட்டு அதிக நன்மை கிடைக்கும், நன்றாக இருப்பார்கள்.
आर्द्रा नक्षत्रे जातायाः काञ्चना नाम्न्याः
மூன்றாம் இடமாகிய குரு பகவான் அதிக நன்மையை கொடுப்பார். AishwaryaJathakalaya K.S.Ravindhran வேதசாஸ்திர ஜோதிடர் அவர்களை அணுகினால் உங்களுடைய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகி எல்லா விதமான சௌக்கியத்தையும் அடைந்து இந்த ஜாதகாலயாவில் ஐஸ்வர்யா ஜாதகாலயாவில் நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொண்டு பகவானுடைய அனுகிரகம் பெற்று பூர்ணமான சௌக்கியத்தை அடைந்து AishwaryaJathakalaya ஜோதிடர் வேதசாஸ்திர ஜோதிடர் K.S.Ravindhran குருவாக நினைத்து அவர்களிடம் ஜாதக ஆலோசனை பெற்று எல்லா விதமான சௌக்கியத்தையும் அடையும்படியாக அனைவர் சார்பிலே அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
रासौ जातस्य वृश्चिकरासौ
இதிலே மேஷராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடமாகிய வாக்குஸ்தானத்தில் குடும்பஸ்தானம் நல்ல உயர்ந்த நிலைமை ஏற்படும், நல்ல ஒற்றுமை ஏற்படும், வருவாய்கள் அதிகமாக ஏற்படும், சுபவிரயங்கள் ஏற்படும், சேர்த்து வரவேண்டிய பிதுராஜ்ய சொத்துக்கள்லாம் கிடைக்கும், சொல்கிற வாக்கியங்கள்லாம் பலிதமாகும், மந்திர சித்தி ஏற்படும், எல்லா விதமான சௌக்கியத்தையும் அடையலாம்.
चतुर्विध नवग्रह विद्या तेजो
ஓம் யதோ வாசோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சஹ ஆனந்தம் பிரம்மணோ வித்வானே.
परिवार
வேத வித்வான்கள் அனைவரும் பிரம்மஸ்ரீ டாக்டர் கணேச சாஸ்திரிகள் தலைமையில் இந்த யாகத்தை தொடர இருக்கின்றார்கள்.
आरोग्य சர்வ
அனைவரும் ஐஸ்வர்ய ஜாதகாலயாவில் நடைபெறும் யாகத்தில் பக்தி ஸ்ரத்தையோடு இருந்து பங்கு பெற்று சகல ஐஸ்வர்யத்தையும் பெறும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.